ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி சிரஞ்சீவியாக ஹனுமனை இந்த பூலோகத்தில் விட்டுவிட்டு சென்றார். நமக்கெல்லாம் இப்படி ஒரு உதாரண புருஷரை காட்டி உத்தம நிலையை நினைப்பூட்டி இத்தனை கலை கோலாகலத்திலும் நல்லது கொஞ்சமாவது முணுக் முணுக்கென்று பிரகாசிக்கட்டும் என்றுதான் இங்கே அவரை இப்படி இருத்தி வைத்தார். அவர் நம் கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் அவருடைய சாநித்தியம் இந்த பூலோகத்திலேயே பூரித்து இருக்கும்படி வைத்தது. அதனால்தான் கருடாழ்வார், ஆதிசேஷன், நந்தி, சண்டிகேஸ்வரர் என்றெல்லாம் மற்ற சுவாமிகளுக்கும் தலைமையான பக்தர்கள் இருந்தாலும் ஆஞ்சநேயமூர்த்தி ஒருவரை மட்டுமே லோகம் விசேஷமாக போற்றி பூஜித்து வருகின்றது. அது சரி, நமக்கு அவர் இருப்பது நல்லது, அவருக்கு நம்மோடு, அதாவது அசத்துக்களோடு இருப்பது இங்கேதான் அவருடைய பெருமை இருக்கின்றது. இந்த லோகத்தை நாம் நிஜம் என்று பார்ப்பது போல பார்க்கிறவர் இல்லை அவர். அந்த ராமபிரபு போடுகின்ற நாடகம் அவனை அத்தனை வேஷமும் எடுத்துக்கொண்டு ஆடுகின்ற நாடகம் என்று லோகத்தை அவர் புரிந்து கொண்டிருக்கிறார். இதிலே தமக்கு அதர்மத்தை போக்கி தர்மத்தை வளர்க்கின்ற பாத்திரம் தம்முடைய ரூபத்தில் அப்படி பண்ணுவதும் அந்த பிரபுதானே என்று தெரிந்து கொண்டவர். அதர்ம அக்கிரம ரூபங்களும் அவன்தான் என்று தெரிந்தாலும் நாடக ருசிக்காக அவனை தினுசு தினுசாக ஆக்கி ஒன்றோடு ஒன்று மோதவிட்டு பார்ப்பதில் நமக்கு அதர்மத்தோடு சண்டை போடுகின்ற பார்ட் என்று தெரிந்து கொண்டவர் அவர். நாடகத்தில் பார்த்தால் எப்படி ஒரு கதாநாயகன் சத்ருவை மகா கோபத்தோடு தாக்கி சண்டை போடுகின்ற மாதிரி இருக்குமோ, ஆனாலும் வாஸ்தவத்தில் அந்த வேஷம் போட்டுக்கொண்டவனுக்கு சத்ரு வேஷம் போட்டுக்கொண்டவனிடம் கொஞ்சம் கூட துவேஷமே இருக்காதோ, அப்படித்தான் ஆஞ்சநேய சுவாமி அதர்மக்காரர்களோடு ஆக்ரோஷமாக சண்டை போடுவது எல்லாம் எல்லாம் ராமமயம் என்று தெரிந்து கொண்டு அவனுடைய நாடகத்தனத்திற்காகவே வாழ்கின்ற பொழுது நெடியவான வாழ்க்கை அவருக்கு எப்படி கஷ்டமாக தோன்றும்? பரமபதம் என்று வேறு எங்கோ போக வேண்டாம், அந்த பரமனுடைய பதம்தான் இங்கேயும் சர்வ வியாபகமாக இருக்கிறது என்று தெரிகின்ற பொழுது இகலோகத்தில் வாழ்வது கூட மோட்சம்தானே. அதனால்தான் அவர் அதை தண்டனை என்று நினைக்கவில்லை. தண்டனை என்று நினைக்காவிட்டால் போகட்டும், வெகுமானம் என்று உசத்தி வைத்து நினைக்க இதிலே என்ன இருக்கிறது? இருக்கின்றது. எல்லாம் ராமன் என்று அத்வைதமானாலும் அந்த அத்வைதத்திலும் தூக்கலான ஒரு ஆனந்தத்தை அவருக்கு ராமநாமாவிலே அந்த ராமனை வைத்திருந்தார். ஜபித்து ஜபித்து தியானித்து தியானித்து அவரே அந்த நாமரசமாகி விட்டார் அல்லவா? அதனால் அவரை அறியாமலேயே ஒரு தீபம் இருந்தால் அதிலிருந்து கிரணங்கள் தானாக எழும்பி வஸ்துக்களை பிரகாசப்படுத்துகின்ற மாதிரி அவரிடமிருந்து நாம் பக்தி கிரணங்களை சதா எழுப்பி லோகத்தில் வியாபித்து இத்தனை கெட்டதற்கு நடுவிலும் அங்கங்கே நாம பஜனையை தூண்டிக்கொண்டே இருக்கின்றது. அது காதிலே பட்டுவிட்டு.